எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு பிறக்கக்கூடிய மாசி முதல் நாள் அன்னைக்கு மங்காத செல்வத்தையும் நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி அனைத்தையும் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல் நாள் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளையும் அதே சமயத்தில் நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு தானமானது நமக்கு பன்மடங்கு பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்க, அப்பதான் நான் சொல்ல வர தகவல்கள் எல்லாமே உங்களை முழுமையாக வந்தடையும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது இறை வழிபாட்டிற்குரிய மாதம். அப்படி அந்த மாசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பல்வேறு விதமான சிறப்புகளை தாங்கி வரக்கூடிய நாளாக அமையுது. நல்ல தொடக்கங்கள் அனைத்துமே தொடங்குவதற்குண்டான ஒரு அற்புதமான மாதம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த மாசி மாதம். அப்படி அந்த மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட மாதத்துல தான் மகாவிஷ்ணுவாக திருமால் அவதாரம் எடுத்தார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அதே சமயத்துல மாசி மாதத்துல நம்ம மனதில் நினைத்து எந்த ஒரு செயல் நடக்கணும் அப்படிங்கிறதுக்குண்டான முயற்சிகளை மேற்கொள்றோமோ அந்த செயல்கள் அனைத்துமே ஈடேறுவதற்குண்டான ஒரு அற்புதமான காலமாக தான் இந்த மாசி மாதமானது பார்க்கப்படுது. மாசி மாதத்தினுடைய சிறப்புகளை பற்றி நான் தனி பதிவு கூடிய விரைவில் தரேன். இப்போ நம்ம இந்த குறிப்பிட்ட மாசி முதல் நாள், அதாவது விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு பிறக்கக்கூடிய மாசி முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நிறைய பேருக்கு விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னா என்னன்னு தெரியாமல் இருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சுருக்கமாக சொல்கிறேன், என்னன்னு சொல்லி கேட்டுக்கோங்க. பொதுவாக பிரச்சனைகளே இல்லாத மனிதர்கள் அப்படின்னு சொல்லி யாரையுமே பார்க்க முடியாது. யாராவது ஒரு சிலருக்கு ஏதாவது ஒரு சில நேரத்தில் பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கை அமையும். ஆனால் அனைவருக்குமே பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளில் சிக்கி தவிப்பது அப்படிங்கிறத செய்வோம். நம்ம முற்பிறவியில் செய்த பாவங்களாலேயோ இல்லை இந்த பிறவியில் நம்ம அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்களாலேயோ நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து முழு தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது மனதை இறை வழிபாட்டில் செலுத்துவது அப்படிங்கிறத செய்யணும். இறைவனை வழிபாடு செய்வதற்கு ஒரு சில முக்கியமான நாட்கள் இப்போ பார்த்தீங்கன்னா திதிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது சதுர்த்தி அப்படின்னா விநாயகரை வணங்குவோம், ஏகாதசி அப்படின்னு சொன்னால் பெருமாளை வணங்குவோம். இப்படி நம்ம அந்தந்த திதிக்கு ஏற்றாற் போல ஒவ்வொரு கடவுள்களையுமே வணங்கி வழிபாடு செய்தாலுமே நம்ம முன்னோர்கள் ஒரு சில குறிப்பிட்ட சுப நாட்களை வந்து நமக்காக வகுத்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட நாட்களை தான் புண்ணிய காலங்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மூன்று வகையாக சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷு புண்ணிய காலம், சடசீதி புண்ணிய காலம், விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்ற மூன்று வகைகள் இருக்கு. இப்படி இந்த மூன்று வகையான புண்ணிய காலங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்கள்ல வரக்கூடிய ஒவ்வொரு மாதத்தினுடைய தொடக்கமாகவும் அமையுது. அப்படி அந்த விதத்துல சித்திரை, ஆடி, ஐப்பசி மற்றும் தை ஆகிய மாதங்கள்ல வரக்கூடிய முதல் நாளை விஷு புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம சூரிய பகவானையும் பிரம்மதேவரையும் வணங்குவது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு.
அதே மாதிரி ஆனி, புரட்டாசி, மார்கழி மற்றும் பங்குனி ஆகிய மாதங்களில் வரக்கூடிய முதல் நாளை சடசீதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். இப்படி இந்த நாட்களில் நம்ம சிவபெருமானை வணங்குவது அப்படிங்கிறது மகத்தான பலன்களை பெற்றுத்தரக்கூடியதாக அமையுது. அதே மாதிரி கடைசியாக வைகாசி, ஆவணி, கார்த்திகை மற்றும் மாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் நாளை விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இப்படி இந்த புண்ணிய காலத்தினுடைய முதல் நாள் அன்னைக்கு நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது சகலவிதமான செல்வ வளங்களையும் பெருமாள் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த மூன்று காலங்களும் பார்த்தீங்கன்னா மும்மூர்த்திகளை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான காலமாக பார்க்கப்படுது. இப்படி இந்த புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது மாதத்தினுடைய முதல் நாள் வருது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம். மாதத்தினுடைய முதல் நாள் ஒரு சில குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் வரும். அப்படி அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இரண்டு மணி நேரம் வரைக்கும் நீடித்திருக்கும். அப்படி அந்த விதத்தில் மாசி மாதத்தினுடைய முதல் நாளை வந்து விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி அழைப்போம். அப்படி அந்த புண்ணிய காலமானது நமக்கு தொடங்கக்கூடிய நேரம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதிமூன்றாம் அன்னைக்கு காலையில் மூன்று முப்பத்தி ரெண்டுக்கு தொடங்கி ஐந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. இப்படி இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த காலத்தில் வரக்கூடிய நேரத்தில் நம்ம வீடுகளில் பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது அள்ள அள்ள குறையாத செல்வ வளத்தையும் வீடுகளில் சந்தோஷம், நிம்மதி அனைத்துமே நிலைத்திருப்பதற்குண்டான அருளையும் வழங்குவதா சொல்லப்படுது. மேலும் இந்த குறிப்பிட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுதும் பெருமாளுக்குரிய நாமங்களை சொல்லி வழிபாடு செய்யும் பொழுதும் ஏகாதசி நாளன்னைக்கு விரதமிருந்து வழிபாடு செய்ததற்குண்டான பலனை முழுவதுமே பெற முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்படி இந்த மகத்துவம் வாய்ந்த மாசி மாதத்துல வரக்கூடிய முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலமா இருக்கக்கூடிய காரணத்தால வீடுகளில் அதிகப்படியான பிரச்சனைகள் இருக்கு, இல்லை கணவன் மனைவி பிரிந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நான் முன்னாடி குறிப்பிட்ட நேரத்துல பெருமாளை வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது நல்ல ஒரு இன்பமான வாழ்க்கை வாழ்வதற்குண்டான அருளை பெருமாள் வழங்குவதா சொல்லப்படுது. நிறைய பேருடைய வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பெரிய சண்டைகள் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரி சண்டைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு, இல்லை பிரச்சனைகள் அதிகப்படியாக இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நம்ம பெருமாளை சரணடைவது அப்படிங்கிறத தவறாம செய்துக்கோங்க. உங்க வீடுகளுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். அப்படி அந்த விதத்துல இந்த குறிப்பிட்ட மாசி முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகள்லையும் சரி இல்லை கோவில்கள்லையும் சரி கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுப்போம். நான் முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லும் பொழுது தவறாமல் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பெருமாளை வணங்குவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அதே மாதிரி இந்த புண்ணிய காலத்தில் நம்ம பெருமாள் சன்னதிக்கு செல்லும் பொழுது இருபத்தி ஏழு முறை பிரதர்ஷனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே விசேஷம். இந்த நேரத்தில் ஆலயங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் அபிஷேகங்கள் ஆராதனைகள் அனைத்துமே நடைபெறும். அப்படி அந்த நேரத்தில் நம்ம அந்த அபிஷேகங்கள் ஆராதனைகள் அனைத்தையுமே பார்க்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம மனதில் ஒரு விதமான அமைதி ஏற்படும். அப்படி அந்த மன அமைதியோடு இருக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட மாதத்தினுடைய தொடக்கம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அமைதியோடு பிறக்கக்கூடிய காரணத்தால மாதம் முழுவதுமே நமக்கு நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகள் ஏற்படுவதற்குண்டான ஒரு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுது.
அதே மாதிரி ஒருவேளை கோவில்களுக்கு சென்று வழிபாடு மேற்கொள்ள முடியல அப்படின்னு சொல்லும் பொழுது வீடுகளில் இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு பெருமாளுடைய திருவுருவ படத்திற்கு துளசி இலைகள் அனைத்தையுமே சாற்றி வழிபாடு செய்வதோடு மட்டுமில்லாமல் மகாலட்சுமி பூஜை செய்வதற்கு உகந்த நாளாகவும் அதே சமயத்தில் கோடி புண்ணியங்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரக்கூடிய கோ பூஜை செய்வதற்குண்டான அற்புதமான நாளாகவும் பார்க்கப்படுது. மேலும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தில் நம்ம வீடுகளில் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வது இல்லை ஒலிக்க விட்டு கேட்பது அப்படிங்கிறத தவறாமல் செய்யணும். எந்த இடங்கள்ல இந்த ஒரு குறிப்பிட்ட ஓசை எழுதோ அந்த இடத்துல கண்டிப்பாக பெருமாள் வாசம் செய்வதோடு மட்டும் இல்லாமல் பெருமாள் இருக்கக்கூடிய இடத்துல மகாலட்சுமி தாயாரும் வீற்றிருப்பாங்க அப்படிங்கிறது தான் ஐதீகம். அப்படி அந்த விதத்தில் நம்ம வீடுகளில் கண்டிப்பாக விஷ்ணு சகஸ்ர நாமத்தை ஒலிக்க விடுவது இல்லை பாராயணம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். மேலும் இந்த குறிப்பிட்ட முதல் நாள் மாசி முதல் நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது கும்ப சங்கராந்தி அப்படின்னு சொல்லி போற்றுவாங்க. இப்படி இந்த நாளன்னைக்கு நம்ம புண்ணிய நதிக்கரைகளில் நீராடி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா நம்ம செய்த பாவங்கள் அனைத்துமே விலகி புண்ணியம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு இருப்பதா சொல்லப்படுது. அதனால தவறாம நீங்க இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு காலை நேரத்துல நீங்க தலை ஸ்நானம் செய்யும் பொழுது நிறைய பேருடைய வீடுகளில் செம்பு பாத்திரத்துல கங்கா ஜலம் வைத்திருப்பது அப்படிங்கறத செய்வோம் இல்லையா? அப்படி அந்த கங்கா ஜலத்தை நம்ம கொஞ்சமா குளிக்கக்கூடிய நீரோடு சேர்த்து குளிப்பது அப்படிங்கறத செய்யலாம். ஒருவேளை கங்கா ஜலம் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அரை டம்ளர் அளவுக்கு பால் எடுத்துக்கிட்டு பசும்பால் எடுத்துக்கிட்டு அதை நம்ம குளிக்கக்கூடிய நீரோடு சேர்த்துட்டு தலை ஸ்நானம் செய்தோம் அப்படின்னு சொன்னா அனைத்து விதமான பாவங்களும் விலகி புண்ணியம் பெருகுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுவதாக சொல்லப்படுது. அதனால புண்ணிய காலம் தொடங்குவதற்கு முன்னாடி இப்படி இந்த குறிப்பிட்ட வழிமுறையை கடைபிடித்து நீங்க ஸ்நானம் மேற்கொண்டு அதுக்கப்புறமா வீடுகளுக்கு பக்கத்துல பெருமாள் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள் கோவில் சென்று வழிபடலாம். இல்ல வீடுகள்லயே பெருமாளுடைய திருவுருவ படத்தை வைத்து வழிபடுவது அப்படிங்கறத செய்துக்கலாம். அதே சமயத்துல இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நீங்க செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான தானம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தானங்கள்லயே சிறந்ததா சொல்லப்படக்கூடிய அன்னதானம். மாசி மாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது தான தர்மங்கள் செய்வதற்குண்டான ஒரு அற்புதமான புண்ணிய காலமா பார்க்கப்படுது. தானங்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அன்னதானம், வஸ்திர தானம் இல்லை வேறு ஏதாவது ஒரு சில பொருட்களை தானம் மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பா அந்த தானத்தின் பலனை நமக்கு பெரும் புண்ணியங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதனால மாசி முதல் நாள் அன்னைக்கு நீங்க வீடுகளுக்கு பக்கத்துல உணவின்றி தவிக்கக்கூடியவர்களுக்கு உணவை வாங்கி தருவது இல்லை நீங்க வீடுகளில் சமைத்த உணவை எடுத்து சென்று கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்வதோட மட்டும் இல்லாம இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு வீடுகளுக்கு பக்கத்துல கோசாலையில் இருக்கு இல்ல பசுமாடுகள் வரும் அப்படின்னு சொன்னா பசுமாடுகளுக்கு உணவளிப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கோங்க. கோ பூஜை செய்யும் பொழுது சரி இல்ல பசுமாடுகளுக்கு உணவளிக்கும் பொழுது சரி அனைத்து தேவர்களும் கடவுள்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய கோமாதாவினுடைய அருளானது நமக்கு பரிபூரணமா கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ நம்ம இந்த பதிவில் நம்ம மாசி முதல் நாள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் தொடங்கக்கூடிய மாசி முதல் நாள் அன்னைக்கு கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம்.
சுருக்கமாக சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. காலை நேரத்தில் நீங்கள் எழுந்ததுமே தலை ஸ்நானம் செய்யும் பொழுது நீங்கள் கங்காஜலம் இல்லைனா அரை டம்ளர் பால் ஊற்றி தலை ஸ்நானம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான விஷயம், வீடுகளுக்கு பக்கத்தில் பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பெருமாள் கோவிலுக்கு சென்று இருபத்தி ஏழு முறை பிரதர்ஷனம் மேற்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். ஒருவேளை கோவில்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் வீட்டில் வைத்திருக்கக்கூடிய பெருமாளுடைய திருவுருவப்படத்திற்கும் மகாலட்சுமி தாயாருடைய திருவுருவப்படத்திற்கும் துளசி இலைகளை சாற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டில் கோ பூஜை செய்ய முடியும் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக செய்துக்கலாம். மூன்றாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த குறிப்பிட்ட நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் விஷ்ணு சகஸ்ர நாமத்தை பாராயணம் செய்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்போ நம்ம செய்ய வேண்டிய மூன்று முக்கியமான விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி இந்த நாளன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய தானம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தா அன்னதானம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா விஷ்ணுபதி புண்ணிய காலத்தோடு பிறக்கக்கூடிய மாசி முதல் நாள் அன்னைக்கு நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளும், இப்படி நம்ம கடைபிடிக்கும் பொழுது கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று மாதத்தினுடைய முதல் நாள் தொடக்கமே இனிதாய் அமைந்து மாதம் முழுவதுமே சிறப்பான பலன்களை பெறணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் எல்லாத்தையுமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.